சிவகங்கை மாவட்டம் அருளானந்தபுரம் என்ற கிராமத்தில் புனித அன்னாள் தேவஸ்தலத்தில் நூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த திருக்கோவில் ஆயிரத்தி எட்நூத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டில் கட்டப்பட்டது. பிறகு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டு புனித அன்னாள் பீடமானது சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்து வைக்கப்பட்டது. இந்த கோவில் சிறப்பு அம்சங்களானது குழந்தை இல்லாதவர்கள் மற்றும் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த திருத்தலத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றி அன்னையிடம் மண்டியிட்டு மனமுருகி வேண்டினால் நம்பிக்கையுடன், அது மட்டும் இல்லாமல் இங்கு உள்ள தேவஸ்தலத்தில் தங்களுடைய பெயர்களை மற்றும் குறைகளையும் இங்குள்ள தேவஸ்தலத்தில் வைக்கப்பட்ட பதிவேடு பதிவு செய்தவுடன் அனைத்து காரியங்கள் நிறைவேற்றியவுடன் பக்தர்கள் தங்களால் முடிந்த காணிக்கையை செலுத்தி வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் சுற்று வட்டார கிராமங்களும் அனைத்து தரப்பு சமுதாயங்களும் இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே வரும் அனைத்து பெருமக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சியும் செய்து வைத்தனர்.
அருளானந்தபுரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐ இரண்டாயிரத்தி ஐந்திலே மீண்டுமாக அந்த பழைய ஓட்டு ஆலயத்தை இடித்து புதிய ஆலயமாக கட்டப்பட்டு இப்பொழுது மீண்டுமாக அந்த அன்னையினுடைய பலி பீடத்தை முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவிட்டு அருமையான விதத்திலே கட்டப்பட்டுள்ளது. அன்னை அவள் வரக்கூடிய மக்களுக்கு தாராள உள்ளத்தோடு அனைத்து சமூக சமுதாய மக்களுக்கு வேண்டிய அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதனுடைய புதுமை என்ன அப்படின்னா, குறிப்பாக குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இங்கே நிறையா கிடைக்கும். என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆலயத்துக்கு வந்து முறி எழுதி வைப்பாங்க. எனக்கு குழந்தை வர வேணும்னு எழுதி வச்சுட்டு போவாங்க. ஒரு ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ஐயாயிரம் ரூபான்னு எழுதி வைப்பாங்க. அவங்க குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய கொண்டு வந்து இந்த அன்னம்மா பீடத்தில் சமர்ப்பிப்பாங்க. கிராமத்தில் கூப்பிட்டு சொல்லுவாங்க, இவங்க இந்த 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 தொகைக்கு இந்த பிள்ளைக்கு முறி எழுதிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த குழந்தைய ஆலய வளாகத்தில் வச்சு ஏலம் விடுவான். அவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு எழுதியிருந்தாங்கன்னா நாங்கள் நான் நாலாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சொல்லுவேன். அவங்க அந்த பெற்றோர்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய்ன்னு சொல்லி அந்த குழந்தைய மாதா மடியில இருந்து திருப்பி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனுடைய பொதுமை பல லட்சம் பேர்களுக்கு இங்கே குழந்தை பாக்கியம் அந்த அண்ணம்மா வாரி வழங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல் எங்கள் ஊரில் செழிப்பமான விவசாயம், எல்லா விவசாய நிலங்களும் அருமையாக இதாக இருக்குது. வைகையாற்று கரையோரமாக இருக்கிறதுனால ரொம்ப அருமையான விதத்தில் இந்த மக்கள் எல்லாம் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கோம். அறுபது குடும்பம் இருக்கோம். எல்லாருமே கிறிஸ்தவங்க தான். ஒரே சமூகமாக இந்த அருளானந்தபுரத்தில் இருக்கோம். ஆண்டுதோறும் ஜூலை மாதம் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதிக்கு பின் வரக்கூடிய சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய கிழமைகளில் இந்த ஆலய திருவிழா நடக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு மூன்று சப்பரங்கள் இந்த தேரோடி வீதியில் ஒரு மூணு மணி நேரம் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் ஆலயம் சுற்றி வரும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் திருப்பலி, திருவிழா திருப்பலி இருக்கும். சாயந்தரம் நற்கருணை நாதனுடைய இப்போ இப்போ சுற்றுப்பிராணம் நடக்கும். அதனோட கிராமத்துக்கு வந்திருக்கக்கூடிய வெளியூர் மக்கள் நிறையா பேர் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக ஆண்டுதோறும் ஒரு ஏதாச்சும் ஒரு கலை நிகழ்ச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் கடத்துவோம். திங்கக்கிழமை அன்னைக்கு அன்னையினுடைய இந்த அற்புத குணமளிக்கும் அன்னதானம் எத்தனாயிரம் பேர் வந்தாலும் சரி தாராள உள்ளத்தோட பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த குழந்தை பாக்கியம் வேண்டி வர்றவங்க என்ன செய்வாங்கன்னா மடிச்சோறு எடுப்பாங்க. மடிச்சோறு மடியில் இலைய வச்சு சின்ன சின்ன குழந்தைகிட்ட சாப்பிடும்போது அவங்க ஒரு அஞ்சு பேர்ட்டையோ ஏழு பேர்ட்டையோ வாங்கி அதில் அவங்க சேர்ந்து சாப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஒரு நிறைவான குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற நம்பிக்கையில் வருவாங்க. அதே போல அவங்க வந்து சாட்சின்னு சொல்லுவாங்க, நான் போன வருஷம் வந்து மடிப்பிச்சை எடுத்து இந்த வருஷம்.